வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலூர் வள்ளல் பெருமானுக்கு அரோகரா. ஆறு படையோனுக்கு அரோகரா. நோய் தீர்க்கும் திருப்புகழ். இருமலும் ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவி கடோறும் எனை நலியாத படி உன்தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே பெருவயிறீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவி கடோறும் எனை நலியாத படி உன் தாள்கள் அருள்வாயே முருகா படி உன் தாள்கள் அருள்வாயே. திருத்தணிகை தணிகாச்சலமூர்த்திக்கு அரோகரா.